ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நீங்கள் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நீங்கள் எல்லாம் நல்லபடியாக இருக்க நான் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். ஒடிசா மாம்பர் எல்லாருக்குமே ஜெய் ஜெகநாத் நமஸ்காரம். எனக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போர்ட் பண்ணால் எனக்கு கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நான் வந்து உங்களெல்லாம் பார்த்து பேசி இந்த மாதிரி எப்படியுமே ஒரு இருபது நாள் இருபத்தஞ்சி நாள் ஆகும்னு நினைக்கிறேன். என்ன ரீசன் பார்த்தீங்கன்னா, வீடியோ போட முடியாமல் எனக்கு கொஞ்சம் உடம்பு சரியாமல் ஆகிடுச்சு. நான் சொல்லியிருப்பேன்ல, ஒரு ரெண்டு மூணு ரெண்டு வாரம் மூணு வாரத்துக்கு முன்னாடி எனக்கு சளி பிடிச்சிருக்கு, இருமல் வந்து சொல்லலாம். அப்போ ஆரம்பிச்சது ஜுரம். சளி பிடிச்சி இருமல் வந்து ஜுரமே வந்துருச்சு. ஏன்னா ரொம்ப குளிர் அதிகமாகிடுச்சுல்ல. அதுக்கப்புறம் காலைல காலைல எந்திரிச்சு வேலை பார்க்கறதுனால, ஏன்னா மாமியார் வந்து வேலை பார்ப்பாங்க, அவங்களுமே வயல் வேலை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அங்கே வயல் வேலைக்கு போயிடறாங்க. வீட்டு வேலையெல்லாம் நானே பார்த்துக்கிறதப்ப ரொம்ப கோல்டு அதிகமாகிடுச்சு. குளிர் வந்து ஜுரம் சேர்ந்து ஆயிடுச்சு. எல்லாமே சேர்ந்து என்னை ஒரு வழியாக பண்ணிடுச்சு. அதனால தான் என்னால் வீடியோவே போட முடியல. எப்படாவது கொஞ்சம் ஃப்ரீயாக இருந்தாலும் வீடியோ எடுத்து போட்டுடலாம் அப்படின்னு சொல்லப்போ என்னால் முடியவே இல்லை, பேசவும் முடியல. தொண்டை ஒரு மாதிரி கட்டிக்கிச்சு, ஒரு மாதிரி வாய்ஸே இப்போயாவது கொஞ்சம் நல்லா நான் பேசுகிறேன். ஒரு இப்போ ஒரு ரெண்டு மூணு நாளாக தான் கொஞ்சம் நல்லா இருக்குது, வாய்ஸ் கொஞ்சம் நல்லா வருது. ஏன்னா டெய்லியுமே சுக்கு, இஞ்சி, அப்புறம் வந்து மிளகு இது எல்லாமே இடித்து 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 என் மாமியார் வந்து பனை வெல்லம் இருக்குன்னு சொல்லல, அது எங்கேயோ போய் என் மாமனார் வாங்கிட்டு வந்து கொடுத்து அந்த மாதிரி சுக்கு காப்பி வச்சு வச்சு தான் குடிச்சு குடிச்சு தான் இப்போ தொண்டை கொஞ்சம் பேசுறதுக்கு நல்லா வந்துருக்கு. சுத்தம்பரா அடைச்சிக்கிச்சு, பேசவே முடியாது. அந்த மாதிரி ரொம்ப கஷ்டப்பட்டுட்டேன். அதனால தான் என்னால் வீடியோ போடவே முடியவே இல்லையே. நானும் சரி தொண்டை கொஞ்சமாவது சரியாட்டாலும் வீடியோ போட்டுடலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தாலும் ம்ஹும் வீடியோவே எடுக்க முடியல. ஃபோனை டச் பண்ணாலும் என் வீட்டுக்காரர் ஃபோனை வை, ஃபோனை ரெஸ்ட் எடு அப்படி தான் சொல்லுவார். வீட்டு வேலை பார்த்துக்கிட்டு ஒரு இதாகிடுச்சு, ஃபோனை கொஞ்சம் கூட டச் பண்ணவே முடியல. நான் ஃபோன் கையில் அப்படியே யூஸ் பண்ண டைம் இருந்தாலுமே சரி வீடியோ எடுத்து போட்டுடலாம் அப்படின்னு சொன்னால், சரி பேசி ஏதாவது ஒரு ஷார்ட் வீடியோவாவது போட்டுடலாம், சத்தியமாக வாய்ஸே வராது அந்த அளவுக்கு எனக்கு அப்படி இருந்துச்சு. அதனால தான் என்னால் வீடியோ போட முடியாமல் இருந்துச்சு. எல்லாருக்குமே நான் சாரி சொல்லிக்கிறேன் இவ்வளோ நாள் வீடியோ போட முடியாமல் இருந்ததுக்கு. ரொம்ப கஷ்டப்பட்டுட்டேன். ஆனால் எனக்கு இப்படி வந்து என் லைஃப்பில் இந்த மாதிரி வந்ததே இல்லை. எனக்கு வந்து அவ்வளோ சீக்கிரம் வந்து ஜுரம் வரவே வராது. அதே மாதிரி அவ வந்தாலுமே அவ்வளோ சீக்கிரம் என்னை விட்டு போகாது. எப்படி எனக்கு ஜுரம் வந்து எப்படி ஒரு ரெண்டு மூணு ரெண்டு வருஷம் ஆகும்னு நினைக்கிறேன். அந்த ரெண்டு வருஷம் அது இப்போ தான் வந்து இப்போ தான் ஒரு ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி வந்துட்டு போயிருக்கு. அவ்வளோ சீக்கிரம் எனக்கு வராது. என் உடம்புக்கு எதுக்குமே அவ்வளோ சீக்கிரம் எனக்கு எந்த ஒரு இதுவுமே வராது. ஆனால் வந்துட்டா என்னை விட்டு சீக்கிரம் போகாது, அந்த மாதிரி உடம்பு எனக்கு. அதேமாரி சேம் என்னோட வீட்டுக்காரர் இப்போ எனக்கு முடிச்சோடனே அவருக்கு ஸ்டார்ட் ஆகிடுச்சு. ஏன்னா அவருமே காலைல காலைல எந்திரிச்சு எந்திரிச்சு இந்த மாதிரி குளூரில், ஏன்னா இங்கே வந்து பதினோரு மணி வரைக்குமே குளிர் இன்னுமே இருக்கு. அப்படியே வெள்ளை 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 வெள்ளையாக இருக்கும், புகை மூட்டையாக இருக்குமே. ஆனால் இப்போல்லாம் நான் எந்திரிக்கிறதே இல்லை. முன்னாடி தான் சீக்கிரம் சீக்கிரமாக எந்திரிச்சிருந்தேன். இப்போல்லாம் கரெக்டாக ஏழு மணிக்கு தான் எந்திரிப்பேனே. ஏன்னா அவ்வளோ பனி மூட்டமாக இருக்குது. நானும் இல்லை, வீட்டில் இருக்கிறவங்க எல்லாமே ஏழு மணிக்கு தான். நாம் தான் கொஞ்சம் ஏழரை மணி ஏழு நாற்பதுக்கு எந்திரிப்போம். வீட்டில் இருக்கிறவங்க எல்லாமே கொஞ்சம் ஏழு மணி ஆறரை மணி அப்படி தான் எந்திரிப்பாங்க. ரொம்ப ஃபுல்லாகவே வெள்ளை வெள்ளை வெள்ளையாக மூடிடுதா, அதனால கண்ணும் தெரியல ஒன்றும் தெரிய மாட்டுது அப்படின்னு சொல்லிட்டு யாரையும் எந்திரிக்கிறது இல்லை. வீட்டுக்காருக்கு வந்து எப்படி உடம்பு சரியாமல் ஆயிடுச்சுன்னா, அவர் வந்து ஒரு ரெண்டு மூணு நாளாவே நைட்டில் கொஞ்சம் ட்ராவல் அதிகமாக பண்ணிட்டு இருந்தார். வண்டி கொஞ்சம் ஓட்டிகிட்டு இருந்தார், ஆட்டோ. கால் வந்துச்சு அப்படின்னு சொல்லி கூட்டிட்டு போயிட்டு இருந்தாங்க கொஞ்ச நாளாகவே. ஏன்னா இப்போ வந்து நியூ இயர் அன்றைக்கி நிறைய பேர் டூரிஸ்ட் போயிருந்தாங்க. அவங்களெல்லாம் கொஞ்சம் கூட்டிகிட்டு போயிருந்தாங்களா, அந்த குளிர்லேயே அவளுக்குமே இப்போ எனக்கு முடிஞ்சோடனே அவருக்கு ஸ்டார்ட் ஆகிடுச்சு, உடம்பு ச உடம்பு சரியாமல் ஆகிடுச்சு. அதனால தான் என்னால் வீடியோ போட முடியாமல் இருந்துச்சு. எல்லாருக்கும் நான் திரும்பி இன்னொரு டைம் சாரி. எனக்கு சளி பிடிச்சோன்னு நான் என்ன பயந்தேன்னா, சரி நமக்கு சளி பிடிச்சா குழந்தைக்கும் சளி பிடிச்சிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே பயமுட காட்டிட்டாங்க. அந்த பயம் எனக்கு ரொம்பவுமே அதிகமாகிடுச்சு. ஐயோ எங்கே நமக்கு சளி பிடிச்சுன்னா எங்கள் வயிற்றுல இருக்கிற குழந்தைக்கும் சளி பிடிச்சிக்கிச்சுன்னா பின்ன ரொம்ப கஷ்டப்படுவோம் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு அதுவே ரொம்ப பயமாகவே இருந்துச்சு. அதுக்காண்டி நான் பார்த்து பார்த்து ஒன்று ஒன்று பண்ணிக்கிட்டு இருந்தேனே. ஏன்னா இப்போவே எங்கள் மாமியாருமே என்னை திட்டுவாங்களே, காலையில முன்னாடி எழுந்திரிச்சு நான் குளிப்பேன்ல, காலையில் குளிச்சு தான் சாப்பாடு போடணும். அதுக்கப்புறம் ஒன் டைம் நான் குளிச்சுட்டு மாமியார் செம்மையாக திட்டிட்டாங்க, குளிக்காத, சுடு தண்ணி வச்சு கூட நீ குளிக்காத, குளிக்காமல் கை கால் மட்டும் வாஷ் பண்ணி ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு சாப்பாடு பண்ணிக்க, குளிக்க வேணாம்னு சொல்லி திட்டாங்க. ஏன்னா இப்போ வந்து எனக்கு சளி பிடிச்சிச்சுன்னா குழந்தைங்க சளி பிடிச்சி அது கொஞ்சம் கஷ்டமாயிடும் அப்படின்னு சொல்லிட்டு குழந்தைக்காண்டி நான் பார்த்து பார்த்துட்டு ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிறேன். குழந்தை இல்லாமல் நிறையா பேர்கிட்ட ஏதோ ஏதோ பேச்செல்லாம் வாங்கியிருக்கேன். என் மாமியாரே நான் ஏதோ சொல்லியிருக்காங்க. ஏதோ ஒரு கடவுள் புண்ணியத்தில் எனக்கு இப்போ தான் கிடச்சிருக்கு, அது நல்லபடியாக நான் பெற்று எடுக்கணும், அதுக்கு ஒரு எந்த ஒரு இதுவும் வந்துடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அதுக்காண்டியே நான் பார்த்து பார்த்து ஒன்று ஒன்றும் இது பண்ணி தண்ணியில் கை வைக்காமல் ஏதோ ஏதோ பண்ணிக்கின்னு இப்போ தான் ஃபஸ்ட்டு வந்து நான் அசால்ட்டாக விட்டுட்டேன். போ சளி தானே பிடிச்சிருக்கு போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு அசால்ட்டாக விட்டுட்டேன். அதுக்கப்புறம் தான் எனக்கு தெரிய ஆரம்பிச்சது. ரொம்ப எனக்கு இதாகணும் உடனே ஜுரம் வந்த உடனே எனக்கு பயந்துட்டு ரொம்ப, எங்கே நமக்கு எப்படி இருக்கணும் குழந்தைக்கு எதாவது ஆகிடும்னு சொல்லிட்டு ரொம்ப பயந்துட்டேன். நல்ல வேளை அந்த கடவுள் புண்ணியத்தில் நல்லபடியாக சரி சரியாகி நான் வந்துட்டேன். இதுக்கப்புறம் உங்களுக்கு நான் தொடர்ந்து வீடியோ கொடுக்குறேன் ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கப்புறம் நான் உங்களுக்கு டெய்லியுமே வீடியோ கொடுக்குறேன். என்னால் முடியலனாலும் என்னோடய வீட்டுக்காரர் சொல்லி ஒரு ஷார்ட் வீடியோ வந்து நான் போட சொல்லிடுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோ அவ்வளோதான். அந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் அந்த ஷேர் அந்த சப்ஸ்கிரைப் பண்ணுங்க கைஸ். ப்ளீஸ் நீங்கள் எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போர்ட் பண்ணால் எனக்கு கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நிறையாவே எனக்கு சப்போர்ட் பண்ணுறீங்க, இன்னும் எனக்கு தொடர்ந்து நீங்கள் சப்போர்ட் பண்ணிட்டு இருங்க. என்னோடய வீடியோ உங்களோட ஃப்ரெ ஃபேமிலிக்கு உங்கள் ஃப்ரெண்டுக்கு எல்லாருக்கும் நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் வந்து நீங்கள் எனக்கு சப்போர்ட் பண்ணால் எனக்கு கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். கொஞ்சம் ப்ளீஸ் எனக்காண்டி கொஞ்சம் சப்போர்ட் பண்ணி எனக்காண்டி அந்த கடவுளுக்காண்டி கொஞ்சம் ப்ரே பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோ அவ்வளோதான். பை ஃப்ரெண்ட்ஸ், நான் நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம்.